வாழ்க்கையில் நிறையா முயற்சி எடுப்போம் முன்னேறணும்னு. ஆனால் நிறைய தோல்விகள் தான் வரும். அதெல்லாம் சில சமயத்தில் ரொம்ப ரொம்ப சோர்ந்து போயிடுவோம். அந்த மாதிரி சமயத்தில் வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கு என்ன செய்யலாம், அதற்கான ஒரு அழகான ஒரு சின்ன கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பனையூர் அப்படிங்கிற ஒரு ஊர். அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை என்னென்னா, அந்த ஊர் பக்கத்தில் ஒரு காடு இருக்குது. அந்த காட்டிலேருந்து அடிக்கடி ஒரு சிங்கம் அந்த ஊருக்குள்ளே வந்து அவங்க வளர்த்துட்டு இருக்கிற ஆடு மாடு இதெல்லாம் அடிக்கடி அடித்து சாவடிச்சுட்டே இருக்கும், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருந்தது. அப்போ என்ன செஞ்சாங்கன்னா, ஊர் மக்கள்லாம் போயிட்டு அந்த ராஜாட்ட எப்படியாவது அந்த சிங்கத்தை பிடிங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ராஜாவும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தாரு, முடியல. அப்போ ராஜா வந்து என்ன செஞ்சாருன்னா, ஒரு தண்டாரா போட்டார். என்னன்னா, யார் அந்த சிங்கத்தை பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு நாட்டில் பாதியும் தன்னுடைய மகளையும் திருமணம் செய்து வைக்கிறதா ஒரு தண்டாரா போட்டார். ஆனால் யாராரோ ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் பிடிக்க முடியல. ஆனால் அந்த ஊரில் ஒரு சின்ன பையன் இருந்தான். பையனா வயசு இருக்கும் ஒரு பதினெட்டு பத்தொம்போது. அவன் பேர் அழகுராஜன் அப்படின்னு. ஆனால் பார்க்க பேர் வேணா அழகுராஜன் சொல்லலாம், ஆனால் பார்த்தா ஆள் ரோஜானா இருப்பான். ஆனால் அவன் என்ன செஞ்சுட்டு இருப்பான்னா, நிறைய வீர வரலாறுகள்லாம் அடிக்கடி பழ படிக்கிறது அவனுக்கு ஒரு பழக்கமாக இருந்துச்சு. அப்போ ஒரு முறை அவன் என்ன செஞ்சான்னா, அந்த கரிகால சோழனை பற்றிய ஒரு புத்தகத்தை படிச்சுட்டே இருந்தான். அப்போ திடீர்னு என்ன ஆச்சுன்னா, நைட்டு படிச்சுட்டு இருக்கும்போது அவன் திடீர்னு வீரை வந்து அவனுக்கு அப்படியே உணர்ச்சி வேகத்தில் வெளியே போயிருந்தான். அந்த சமயம் பார்த்து அந்த சிங்கம் வந்து ஒரு வாட்ட சாட்டமான ஒரு எருமை மாட்டை சாப்பிட்டுட்டு நகர முடியாமல் படுத்துட்டு இருந்துச்சான். இவன் என்ன செஞ்சிருக்கான், நேராக போயிட்டு பக்கத்தில் இருந்த சங்கிலி எடுத்து அந்த சிங்கத்தை கட்டி போட்டு வந்துட்டானாம். அடுத்த நாள் பார்த்தா ஊரே ஜே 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 ஜேன்னு சுற்றி நிற்கிறாங்க. சிங்கம் வந்து கட்டி போட்டு உடனே ராஜாவுக்கு தகவல் சொல்லி யாருன்றதை கேட்டு விசாரிச்சா யார், நம்ம அழகுராஜன் தான். கடைசியில் ராஜா சொன்ன மாதிரியே அவனுக்கு வந்து தன்னுடைய மகளும் திருமணம் செஞ்சு கொடுத்தாரு, நாட்டில் பாதியும் கொடுத்தாரு. இப்போ இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நிறைய முயற்சி செஞ்சாலும் நேர்மறையான எண்ணங்களை நம்ம வளர்த்துக்கணும்.
ஜி, பன்னெண்டரைக்கு இங்க இருந்து கிளம்பணும் கிஷோர் சாப்பாடு எடுத்துட்டு.
வாழ்க்கையில் முன்னேறணும் பற்றிய பதிவுகளை படிக்கணும்.
ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு வந்துடுறா.
அப்படி படிக்கும்போது நம்மளே நினைக்காத சமயத்தில் நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் அல்லது முன்னேற்றம் நடக்கும்.
அடுத்து நான் வந்து குளிப்பேன். அப்புறம் நான் சமையல் வேலையை முடிச்சுட்டேன். அரிசியை வச்சுட்டு ரசம் வைக்கிற வேலைதான்.
அதே போல் நீங்களும் கூட நேர்மறையான எண்ணங்கள் வளர்த்துக்கோங்க. வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ப படைப்புகளை படிங்க.
அப்பா அப்படியே தான் வராராம். அவரு குளிக்கிறது வேலை இல்ல.
வெற்றியை எதிர்பார்க்காதீங்க. கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி உங்களை தேடி வரும்.
மதியம் அவன் குளிச்சுக்குவான்.
இந்த அழகராஜனுடைய அடுத்த பதிவை நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம்.
நீ தான் கிஷோரு சாப்பாடு எடுத்துட்டு போல.
Thank you.